அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய இடம் நபித்தோழர் அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்ட இடம். இது மக்கா நகரம். மக்கா நகரத்தில் உள்ள அஷ்ஷுஹதா என்ற பகுதியில் தான் நபித்தோழர் அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. மஸ்ஜிதுல் ஹரமிலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பகுதி உள்ளது. மதினா அல் முனவரா செல்லக்கூடிய சாலை, அதாவது தன்யீம் மஸ்ஜித் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடிய வழியில் இந்த பகுதி உள்ளது. இதுதான் மக்காவில் உள்ள அஷ்ஷுஹதா பகுதி. இந்த மலைக்கு அந்த பக்கம்தான் நபி தோழர் அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்ட பகுதி இருக்கு.
அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபித்தோழர் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனாவார். ஆரம்பகால இஸ்லாமிய வரலாற்றில் குறிப்பிடத்தக்க பங்கு வகித்த இளைய தலைமுறை தோழர்களில் அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவராவார். ஃபத்வாக்களை சரியாக வழங்குவதிலும் ஹதீஸ்களை நுணுக்கமாக விவரிப்பதிலும் தலைச்சிறந்த அறிஞராக இருந்துள்ளார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்து போவதற்கு முந்தைய 10 ஆண்டுகளுக்கு முன்பு மக்காவில் பிறந்தவர். இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் இரண்டாவது கலிஃபாவான உமர் இப்னு அல் கத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு மற்றும் ஜைனப் பின் மசூன் அல் ஜுமைஹா ரதியல்லாஹு அன்ஹா இவர்களுக்கு பிறந்த அப்துல்லா இப்னு உமர் அலி அவர்கள் சிறுவயதிலேயே இஸ்லாத்தை ஏற்றவர். சிறுவனாக இருந்தாலும் இப்னு உமர் தனது தந்தை இஸ்லாமுக்கு மாறியதை பகிரங்கமாக அறிவித்த போது அவருடன் சென்றதை தெளிவாக நினைவு கூர்ந்தார். அப்போது நான் சிறுவனாக இருந்த போதிலும் நான் பார்த்த அனைத்தையும் புரிந்து கொண்டேன் என்று சொல்லும் அளவிற்கு விவரமாக இருந்துள்ளார். அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறுவனாக இருந்த போதிலும் மார்க்கத்திற்காக பல தியாகங்களை செய்ய முன்வந்தார். எந்த அளவுக்கென்றால் பத்ரு போருக்காக தன்னார்வலர்களை சேருமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு விடுத்த போது இப்னு உமர் தனது இளமை பருவத்திலும் தன்னை ஆவலுடன் சேர்க்க முன்வந்தார்கள். இருப்பினும் வயது காரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரில் பங்கேற்பதை நிராகரித்தார்கள்.
மீண்டும் அடுத்த ஆண்டு உஹது போருக்கான சூழல் ஏற்படுகிறது. இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படியாவது இந்த போரில் கலந்து கொள்ள வேண்டும் என்று வாள், ஈட்டி, வில், அம்பு, கவசம் ஆகியவையெல்லாம் எடுத்துக்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகின்றார்கள். எப்படியாவது இந்த படையில் இடம்பெற வேண்டும் என்று ஆர்வத்தோடு முயற்சி செய்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயதின் காரணமாக இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை நிராகரிக்கின்றார்கள். இதேபோல் பல போர்களில் கலந்து கொள்வதற்காக தொடர்ந்து முயற்சி செய்கின்றார்கள்.
பின்னர் அவருக்கு 15 வயதான போது பனு முஸ்தலிக் படையெடுப்பில்தான் நபி அவர்களுடன் போரில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அதன் பிறகு அனைத்து போர்களிலும் அவர் கலந்து கொண்டார். மேலும் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகளில் இந்த இரண்டு ஹதீஸ்கள் பிரபல்யமான ஒன்று. ஒரு நாள் தோழர்களுடன் அமர்ந்திருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு மரத்தை பற்றி எனக்கு கூறுங்கள், அதன் நிலை ஒரு முஸ்லிமின் நிலைக்கு சமமாகும். அந்த மரம் தன் அதிபதியின் ஆணைக்கேற்ப எல்லா நேரங்களிலும் கனி தருகிறது, அதன் இலை உதிர்வதில்லை. அது எந்த மரம் என்று கேட்டார்கள். அந்த கூட்டத்தில் தம் தந்தையுடன் சிறுவரான இப்னு உமரும் அமர்ந்திருந்தார்கள். அவருடைய மனதில் அது பேரீச்சை மரம்தான் என்று தோன்றியது. ஆனால் அவையில் அமர்ந்திருந்த மூத்தவர்களான அபுபக்கர் மற்றும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்ததால் தாமும் அமைதியாக இருந்துவிட்டார். இறுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது பேரீச்சை மரம் என்றார்கள். பிறகு தம் தந்தை உமருடன் வெளியில் வந்தபோது, தந்தையே, அது பேரீச்சை மரம்தான் என்று என் மனதில் தோன்றியது என்று சொன்னார்கள். நீ ஏன் அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லவில்லை? நீ அதை சொல்லி இருந்தால் இன்ன இன்னதை விட எனக்கு மிகவும் விருப்பமானதாய் இருந்திருக்குமே என்றார்கள். தாங்களும் அபுபக்கர் அவர்களும் பேசாமல் இருப்பதைக் கண்டேன், அதனால் நானும் பேசவில்லை என்றார்கள்.
மேலும் மற்றொரு பிரபல்யமான ஹதீஸ், ஒரு முறை இப்னு உமர் அலி அவர்களுடைய கனவில் இரு வானவர்கள் நரகத்துடைய விளிம்பிற்கு அழைத்து செல்வதைப் போல காண்கிறார்கள். இதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே எடுத்து செல்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொல்கின்றார்கள். இப்னு உமர் அவர்கள் இரவில் தொழக்கூடியவராக இருந்தால் சிறந்ததாக இருக்கும், மக்களிலே அவர்தான் சிறந்தவர் என்று சொல்கிறாங்க. பிறகு அப்துல்லா இப்னு உமர் ரதி அவர்கள் இரவில் குறைவாக உறங்கக்கூடியவராகவும் அதிகம் தொழக்கூடியவராகவும் மாறினார். உதைபியா உடன்படிக்கையின் போது கூட அப்துல்லா இப்னு உமர் அலி அவர்கள் பையத்துல் ரிதுவான் சொல்லக்கூடிய உயிர்கள் மீது உடன்படிக்கை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அந்த மரத்தின் கீழ் எடுத்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நபி மொழியை உயிர் மூச்சாக கொண்டவர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கு தொழுதார்கள், எப்படி தொழுதார்கள், எப்படி மார்க்க பணிகளை செய்தார்கள், எப்படி மக்களிடம் நடந்து கொண்டார்கள் என்பதை தெளிவாக கவனித்து அதை அப்படியே பின்பற்றி நடந்தார்கள். தன் தந்தை கலீஃபாவாக இருந்தும் பதவிக்கு ஆசைப்படாமல் எளிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்தான் அப்துல்லா இப்னு உமர் அலி அவர்கள். உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்கள் கலீஃபாவாக இருந்தபோது அப்துல்லா இப்னு உமரை நீதிபதியாக்க விரும்பினார்கள். ஆனால் வேண்டாம் என்று அப்பதவியை மறுத்துவிட்டார்.
இப்படி பல சிறப்புகளை கொண்ட ஒரு அறிஞர்தான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
இதுதான் அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்ட பகுதியாகும். இது மக்காவில் உள்ள அல் ஷுஹதா என்ற பகுதியில் உள்ளது. இந்த மக்பராவை சுற்றி வீடுகள் பல இருக்குது. இந்த மக்பரா அதாவது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கபறுகளை போல அலங்கரிக்கப்படலை. இங்கே இருக்கக்கூடிய மக்காவாசிகளான அரபியர்கள் இந்த கபரை சுற்றி எந்த ஒரு அலங்காரமும் செய்யலை. இங்கே விழாக்களை எடுக்கலை. இங்கே வந்து விசேஷங்களை செய்யலை. அந்த காலத்தில் எப்படி உடல் அடக்கம் செய்யப்பட்டார்களோ அதே செட்டப்பில் தான் இன்னும் இருக்குது. இதற்குள்ள மக்கள் செல்லாமல் இருப்பதற்காக சாதாரண ஒரு காம்பவுண்ட் வாலை தான் எழுப்பியிருக்கிறாங்க. இந்த கபர்ஸ்தான் அதாவது இந்த மக்பராவை ஒட்டி பொது மையவாடியும் இருக்குது. மக்காவாசிகள் மரணித்தால் அவர்களுடைய உடல் அடக்கம் செய்யப்படுவதற்கான வசதிகளும் இங்கே இருக்குது. இதில் நமக்கு நிறைய படிப்பினை இருக்குது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலிருந்து தன்னுடைய தந்தை கலீஃபாவாக இருந்தும் எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து தன்னுடைய 74வது வயதில் இவ்வுலகை விட்டு மறைந்தார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மேலும் இது போன்ற வரலாற்றிடங்கள் வரலாறுகளை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.